வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. உங்களுக்கு 22 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சின்ன வண்டிங்க, ஒரு 4லேருந்து 5 பேர் உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்பிரஸோ VXI plus. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டூயல் ஏர் பேக் வந்துடும். சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. 4 வீலுமே கம்பெனி அலாய் வீல் போட்டிருக்காங்க. 4 வீலுமே அலாய் வீல் தான். அதே மாதிரி 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு. 4 டயருமே பிராண்டடுங்க புதுசு. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் மேலே ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 66,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டி நல்லா இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் திருப்பத்தூரில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடில் அண்ணா நகர் ஸ்டாப்பிங் இருக்குது. ஸோ அந்த அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. ஸோ இவங்ககிட்ட போனீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க. அந்த வண்டி குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர், வெறும் 66,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2020 மாடல். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 4,30,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு 3.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 70,000 80,000 மட்டும் கட்டிட்டு நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 4,30,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.